ஹம்மாந்தோட்டை எரிபொருள் சுத்திகரிப்பு திட்டத்தின் சிக்கல் நிலைமை தொடர்பில் மார்ச் மாதம் இருபத்தி ஆம் தேதியிலிருந்து பல சந்தர்ப்பங்களில் நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சின் நிதி ஒதுக்கீடு தொடர்பான இன்றைய விவாதத்தில் இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளிவந்தன மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்து ஹந்துநெத்தி மற்றும் அமைச்சர் மலிக் சமரவிக்ரமிற்கு இடையே இடம்பெற்ற விவாதத்தின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து .... ජ ක. . න. वाला सिंपूर ज ज इियान ज स म सिंपूर सा ली ग्री द ද योज दु म ह न गोल् री सिल री मुका हारी माने नम म ु ने न नेट बाने ली ि पाने के आ ग््रमेट म मेंट त में सि पा तीर र ने ि बा ि ने हरी य ने नत मे සල वा ට ැ ह ड ना डर ර . री सुදध ක ुद्ध ක क्ම .

අග ඒ කාල ඩවා. මේ කාල මි්වල මේ මේ ්‍යාපෘතියම . මේ කාල.. තු හැම ඒ කාල ල මේ කාල. ම දගට. දග රක්ෂ ச்ச හම ட்ட ண்ண சுத்தி றிப்ப ட்டத்தைக்கு லடு சேன்றார். என்தனை நான் அந்து கொ கிற. .. இரண்டாயிரி ஆம் ஆண்டு பத்தாம் மாதம் இடம்பெற்ற நிலக்கரி மோசடி இந்தியாவில் பாரிய மோசடியாக பதிவாகி உள்ளது இந்திய ரூபாவின் படி பத்தரை லட்சம் ரூபா மோசடி இங்கு இடம்பெற்றுள்ளது இது தொடர்பில் இந்திய கணக்காய்வாளர் நாயகம் பாராளுமன்றத்தில் பல அறிக்கைகளை முன்வைத்துள்ளார் இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் விலைமனு கோராமல் வழங்கப்பட்டுள்ளதாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஜெயர் பவஜன் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி ஆம் ஆண்டு அவசரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரியில் உள்ள

நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றேன் நீங்கள் சுமத்தும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளனவா ஆண்டு அந்த அமைச்சரின் சொத்துக்களின் பெருமதி ஐந்து ஒன்பது கோடியாக காணப்பட்டது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுபது கோடியாக அவரது சொத்துக்கள் அதிகரித்துள்ளது இரண்டு வருடங்களில் எவ்வாறு அந்த சொத்துக்களின் பெருமதி இந்தளவு அதிகரித்துள்ளது என இந்திய ஊடகங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன அதாவது பனிரண்டு மடங்கினால் அவரது சொத்து அதிகரித்துள்ளது இந்தியாவின் அமைச்சரவையில் உள்ள எந்த ஒரு அமைச்சரினதும் அவர் தனியார் ஆரம்பித்துள்ளார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவ பட்டப்படிப்பை இருபது லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்தமை தொடர்பில் இந்திய உச்ச நீதிமன்றம் மற்றும் பிராந்திய நீதிமன்றத்தின் சட்டங்களை மூறியமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் உள்ளன அதே தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்த காலத்தில் தொலைக்காட்சி அலைவரிசை தொடர்பில் அரசாங்கத்துக்கு வருமான வரி செலுத்தாமை தொடர்பிலும் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு உள்ளது சொத்து விபரங்களை வெளியிடாமை மாத்திரமின்றி தனது பிறந்த தினத்தையும் மாற்றியுள்ளதாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன தேர்தலுக்காக அவர் முன்வைத்த விண்ணப்ப படிவத்தில் காணப்படும் திகதியிலும் அவரது பிறப்புச் சான்றிதழ் திகதியிலும் வித்தியாசம் காணப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன இவ்வாறான ஒரு முதலீட்டாளரையே நீங்கள் இங்கு அழைத்து வந்து பிரதமரின் பிறந்த நாளன்று அடிக்கல் நாட்டினீர்கள்